அண்ணா, டீ குடிக்கலாமா?
ஏன் மணி, நம்ம தருண் சார் லைஃப்ல உள்ள லைஃப் ஸ்டோரி மாதிரி உன் லைஃப்ல எதுவும் லவ் ஸ்டோரி கிடையாதா?
நீங்களுமா சார்?
என்ன மணி வெக்கம் எல்லாம் படுற?
என்ன மணி, நீ வெக்கப்படுறத பார்த்தா நிறைய லவ் ஸ்டோரி இருக்கும் போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஒரே ஒரு லவ் தான், first and last for ever. அதுக்கப்புறம் என் மலரை திரும்பி பார்ப்பனா பார்க்க மாட்டேனான்னு தெரியாமையே இருந்தேன். அன்னைக்கு தான் மலரை நான் கோவிலில் பார்த்தேன். மலர், எப்படி இருக்க மலர்? நில்லு மலர், என்ன மலர் தெரியாத மாதிரி போற?
நீ சொல்ற எதையும் நான் கேட்க விரும்பல.
மலர் ப்ளீஸ், நான் சொல்றத 5 நிமிஷம் கேளு.
கைய விடுறா, கொலைகார பாவி.
ஆமாண்டி, நான் கொலகார பாவிதான். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு? ரமேஷ் அண்ணே,
டேய், உனக்கு என்னடா வேணும்?
நான் இப்போ உங்க கூட சண்டை போடவோ இல்லை பிரச்சனை பண்ணவோ வரலண்ணே. நான் ஏதாவது உங்களை தப்பாக பேசியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கண்ணே. உங்கள் காலில் வேணாலும் விழுறேண்ணே. எனக்கும் மலருக்கும் நடுவில் வராதிங்கண்ணே. மலர் மட்டும்தான் என் உயிர்ண்ணே, ப்ளீஸ்.
என்னது உயிரா? அப்ப நான் செஞ்சது சரிதான்டா.
என்னென்ன செஞ்சீங்க?
நேத்து உன் உயிர் மலர் என் வீட்டுக்கு மேத்ஸ் கைடு வாங்க வந்தான். Wow, super song. Oh sorry sorry Malar, sorry Malar.
It's okay Ramesh. யாராவது தெரிஞ்சே பண்ணுவாங்களா?
நான் தெரிஞ்சதுதான்.
ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு ரமேஷ்?
அதோ அதோ அங்க.
ஓ
இந்த மலர்.
ஓகே ரமேஷ், எனக்கு டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம்.
இந்த மலர் எவ்வளோ அழகா இருக்கான்னு நீயும் பாரு.
மலர் உன்னை எவ்வளவு நம்புனா இப்படி ஒரு எச்சத்தனமான காரியத்தை பண்ணிருக்கேடா.
சட்டையில இருந்து கையேறா கையேறா. என்ன என் போன் உடைச்சிட்டா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சியா? இப்போ நீயும் நான் மட்டும்தான் உன் மலரோட அழகை பார்த்தோம். இன்னைக்கு ஈவினிங் இந்த உலகமே உன் மலரோட அழகை பார்க்க போகுது.
என்ன சொல்ற?
இன்னைக்கு ஈவினிங் உன் மலரோட அழகை ஊருக்கே படம் போட்டு காட்ட போறேன், யூடியூப் சோஷியல் மீடியா மூலமா. நீ உடைச்சது வெறும் காப்பி தான் தம்பி. மெயின் சோர்ஸு என் சிஸ்டத்தில் இருக்கு. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கூடா, என்னை யாரும் தடுக்க முடியாது.
உன்னை அப்லோட் பண்ண விட மாட்டேன்டா. எனக்கு அன்னைக்கு உன் மானந்தா பெருசா தெரிஞ்சே தவிர அவன் உசுறு எனக்கு பெருசா தெரியல. இந்த விஷயத்துல இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்லவும் இல்லை. நான் அனாதையாவே வாழ்ந்துட்டு போறேன். Good bye.
மணி, நில்லு. நீ அனாதை இல்ல, உனக்கு நான் இருக்கேன்.
I love you Malar so much.